அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு வாராகி அம்மன் பக்தர்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 6ஆம் தேதி சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் முதல் நாளுங்க. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு பெண் தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நவராத்திரி உண்டு. அதன்படி பார்க்கும்போது ஆஷாட மாதம், அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த 9 நாட்களும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக வந்து கருதப்படுது. இப்போ நம்மள நிறைய பேர் வந்துட்டு பஞ்சமி திதி வழிபாடு செய்கிறோம் இல்லையா? இதே மாதிரி நம்மளால் இயன்ற நிவேதனத்தை வச்சு 9 நாளும் வாராகி அம்மனை நம்முடைய வீட்டிலேயே தங்க வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும், விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் ஏற்கனவே ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டாச்சுங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு வழிபாடு செய்வதை காட்டிலும் ஒரு குறிப்பிட்ட வழிபாடை எதற்காக செய்கிறோம், செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது தான் அது வந்து முழுமையடையுது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வாராகி அம்மன் வழிபாடு நீங்கள் படம் வச்சுருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் சரி, இல்லை அகல் விளக்கையே வாராகி அம்மனாக பாவிச்சு பஞ்சமி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஏன்னா நம்முடைய சகோதரிகள் நிறைய பேர் 48 நாட்கள் பூஜை கூட தங்கள் வீட்டில் எப்படி அம்மன் இருக்காங்களோ அதை அப்படியே வச்சு தான் வழிபாடு வந்து செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான் இது. இந்த நவராத்திரியில் அப்படி என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். இப்போ எப்படி குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும், நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி வாராகி அம்மன் எப்போதுமே நம்ம வீட்லேயே நிரந்தரமாக இருக்கணும், நம்ம கூடவே தங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோம். அதுக்காக கலசம் வச்சு தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு நான் சொல்லலை. அப்படி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு மனதிற்கும் நிம்மதியை தரும். வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இன்னும் சொல்லணும்னா, நீண்ட நாளாக நீங்கள் நிறைவேறலன்னு நினச்சி என்னென்ன விஷயங்களுக்காகலாம் ஏங்குனீங்களோ அது எல்லாமே வந்துட்டு இந்த 9 நாட்களுக்குள்ளேயே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலசம் வந்து வைப்பதற்கு நிறைய முறைகள் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு வந்துட்டு சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு மணப்பலகை வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு நல்லா மாக்கோலம் வந்து இட்டுக்கோங்க. அது மேலே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயன்படுத்தாத துணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. அடுத்து செம்பு, பித்தளை, வெள்ளி இது மாதிரி இருக்கக்கூடிய சொம்போ இல்லை சின்ன செப்பு குடமோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதில் வந்துட்டு ஒரு 3/4 பங்கு அளவுக்கு நல்ல சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் RO water பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா can water கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பைப்பில் தினந்தோறும் போய் தண்ணீர் பிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 3/4 பங்கு அளவு அப்படிங்கிறதே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த தண்ணீரில் நம்ம 9 பொருட்கள் வந்து போடணும். முதல்ல மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து 2 ஏலக்காய் போடுங்க, கிராம்பு போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, ஜவ்வாது போடுங்க. வீட்டில் ஏதாவது தங்கம் வெள்ளி பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கழுவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். தங்கம் வெள்ளி இல்லைன்னு நினைக்கிறவங்க எலுமிச்சம்பழம் வந்து போடுங்க. ஒரு துண்டு பட்டை போடுங்க. அடுத்தது சில்லறை காசுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு போடலாம். பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து ஊற்றிக்கலாம். இதேனும் வாசனை மிகுந்த மல்லிகை பூ இந்த மாதிரி பூக்களும் கூட போட்டுக்கலாம். இது போல் 9 வகையான பொருட்கள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு புதுசாக ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. பேரம் பேசாமல் வந்துட்டு வாங்குங்க. வாங்கிட்டு அதனுடைய அந்த சைடில் இருக்கிற சின்ன சின்ன முடி பகுதியெல்லாம் வந்துட்டு நீக்கிடுங்க. குடுமி பகுதியை வந்து நீக்காதீங்க. சைடில் இருக்கிற அந்த சின்ன சின்ன எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நாரை மட்டும் நீங்கள் நீக்கிடுங்க. அடுத்து மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அந்த பன்னீரை நல்லா மஞ்சளில் குழப்பிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு கெட்டியான பேஸ்ட்டாக மாற்றிட்டு இந்த தேங்காயை சுற்றிலும் நல்லா வந்துட்டு பூசி விடுங்க. குடுமி பகுதி, முகம் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் பூசி விடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனுடைய முகம், அதாவது கண், மூக்கு இதெல்லாம் வரைய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நடுவில் ஒரே ஒரு குங்குமம் போட்டாவது வந்துட்டு வைங்க. அடுத்து மாவிலை வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உங்களுடைய பூஜை அறை வந்து தனியாக இருக்குங்கும்போது அங்கேயும் வந்து நீங்கள் மாவிலை தோரணம் வந்து கட்டலாம். உங்களுடைய நிலைவாசல்லையும் மாவிலை தோரணம் வந்து கட்டலாம். இப்போ கலசத்தில் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு கொத்து மாவிலை அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் 5, 7, 11 இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு மாவிலையிலையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து வைங்க. எப்படியெல்லாம் செஞ்சால் அது பார்க்கறதுக்கே ரொம்ப லட்சணமாக இருக்குமோ, அழகாக இருக்குமோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத ஏதாவது புது தங்க நகை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் கழுவிட்டு அந்த தேங்காய் குடுமி மீது வச்சு நீங்கள் வந்து அலங்காரம் வந்து செஞ்சுக்கலாம். இவை தவிர சாமிக்குன்ட்டு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கவரிங் செட்டு வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மேலே பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து உங்கள் வீட்டில் என்னென்னலாம் அலங்காரத்திற்கு தேவையான பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் வச்சு நீங்கள் அம்மனை வந்து அலங்காரப்படுத்திக்கிறது உங்களுடைய விருப்பம். ஒரு முக்கியமான விஷயம், இது போல் நம்ம கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு ஏதேனும் ஒரு சின்ன நிவேதனம் வச்ச பிறகு தான் நீங்கள் கலசம் வந்து அரேஞ்ச் பண்ணவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு பலனும் வந்து கிடைக்கும். சரி, கலசம் வைப்பதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறது சிறப்பு. அதாவது காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வைக்கிறது சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த நேரத்தை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
காலையில் 7:45 8:45. அதை தவற விட்டவங்க காலை 10:45லேருந்து 11:45 இந்த நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இல்லை மாலை நேரம் தான் நாங்கள் வைக்கிறதுக்கு சரியாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை 3:15லேருந்து 4:15, மாலை 9:30லேருந்து 10:30 இந்த 4 நேரங்களில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். இந்த கலசத்தை நீங்கள் வாராகி அம்மன் படம் சிலையில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயும் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு இடம் பத்திரமா இருக்கும், இங்கே வச்சா வந்து அந்த தண்ணீர்லாம் சிந்தாது, தேங்காய் வந்து கீழே விழாது அப்படின்னுட்டு எங்கே தோணுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த 9 நாட்களும் இந்த கலசத்தை வந்து நீங்கள் வச்ச இடத்த தவிர வேற எந்த இடத்துலையும் நகர்த்தி வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த கலசம் தான் வந்து வாராகி அம்மன், அவங்க வந்து முழு உருவமாக நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள வந்துட்டு நம்ம நகர்த்தியெல்லாம் வைக்கக்கூடாது. அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. 9 நாளும் நீங்கள் காலை வேளையில் பூஜை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையில் பண்ணலாம். மாலை வேலை தான் உங்களுக்கு சௌகரியப்படும்னா நீங்கள் மாலை வேலை வந்து பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் மாலை வேலை தான் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நிவேதனமெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மாலை வேலையில் வச்சுக்கோங்க. ஆனால் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இதுக்கு முன்னாடி ஒரு தீபமாவது ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த 9 நாட்களும் வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்யாமல் இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க கேட்டாங்க, கணவர் கேட்டாங்கன்ட்டு நம்ம வீட்டில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் அவங்கள போயிட்டு வெளியில் வேணாலும் போய் சாப்பிட்டுக்க சொல்லுங்கள். நீங்களும் சாப்பிடாதீங்க, வீட்லேயும் வந்துட்டு செய்யாதீங்க. இப்படி கலசமெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சு ஒரு 2-3 நாட்களில் எங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் கணவர்கிட்டயோ உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி ஏதாவது ஒரு சின்ன நிவேதனம் வச்சு தீபம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதை மட்டும் நீங்கள் காட்டுனீங்க அப்படின்னாவே போதும். இந்த நவராத்திரியானது 6ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் முழுமையாக வச்சிருந்து 10வது நாள் தான் கலசத்தை வந்து கலைப்பாங்க. ஒரு சிலர் வந்து 9வது நாளே வந்து கலைப்பாங்க. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் கலசம் அமைக்கும் முறை குறித்தும் எந்த நேரத்தில் வைக்கணும், எந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு இப்படி 9 நாட்களும் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது இப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா, இந்த மாதிரி பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறது, இல்லை வேற ஏதாவது ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்னைக்கு மட்டுமாவது வழிபாடு செஞ்சீங்கனாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பஞ்சமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள்லேயும் வந்துட்டு நீங்கள் வீட்டில் வாராகி அம்மன் வழிபாடு வந்து செய்யுங்க, அதுவே வந்துட்டு போதும். இந்த 9 நாட்களும் சொல்ல வேண்டிய பாடல் குறித்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இதை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. எல்லாமே ஒரே வீடியோவில் சொன்னோம் அப்படிங்கும்போது வீடியோ ரொம்ப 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 பெருசாக போகும். அதனால் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.